திருப்பத்தூரில் உள்ள அரசு நிதி உதவி பெறும் கிறிஸ்துவ பள்ளியில் பூட்டப்பட்டிருந்த கிணற்றில் 11ஆம் வகுப்பு மாணவன் மர்மமான முறையில் இறந்து கிடந்த சம்பவத்தில் நீதி கேட்டு மாணவரின் உறவினர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை நம்முடைய செய்தியாளர் புகழேந்தியிடம் கேட்டு பெறலாம். புகழேந்தி, வணக்கம். மாணவனுடைய இந்த தற்கொலைக்கு இந்த நிலைக்கு என்ன காரணம், விவரம்?
நிச்சயமாக ராகப்பிரியா, திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றம்பள்ளி அடுத்த கொத்தூர் கிராமத்தை சேர்ந்த சின்னத்தம்பி, இவரது மகன் முகிலன். இவர் திருப்பத்தூர் பகுதியில் உள்ள அரசு நிதி உதவி பெறும் டொமினிக் ஷாவியோ மேல்நிலைப் பள்ளியில் மாணவர் விடுதியில் தங்கி 11ஆம் வகுப்பு படித்து வருகிறார். இந்த நிலையில் மாணவன் கடந்த 1ஆம் தேதி காணாமல் போனதை பள்ளி நிர்வாகம் பெற்றோர்களிடம் கூறிய நிலையில் அதிர்ந்து போன பெற்றோர்கள் தனது மகனை காணவில்லை என திருப்பத்தூர் நகர காவல் நிலையத்தில் புகார் அளித்ததன் பேரில் புகாரின் அடிப்படையில் கடந்த 2 நாளாக தனிப்படை அமைத்து போலீசார் தேடி வந்த நிலையில நேற்று அதே பள்ளியில் உள்ள மூடப்பட்டிருந்த கிணற்றில் மாணவன் சடலமாக மீட்டுள்ளார். இதனை அறிந்த பெற்றோர்கள் கத்தி கதறி அழுது பள்ளியில் உள்ள கிணற்றின் முகப்பு இரும்பு கம்பியில் பூட்டப்பட்டிருந்த நிலையில் எவ்வாறு அந்த கிணற்றில் விழுந்து இறந்திருக்கலாம் என கேள்வி எழுப்பியும் இந்த நிலையில் பள்ளியை மூட வேண்டும், மேலும் பாதிரியாரை கைது செய்ய வேண்டும், தனது மகன் இறப்பிற்கு நியாயம் கிடைக்க வேண்டும் என பல்வேறு கோரிக்கைகளை முன்னிறுத்தி பல்வேறு கட்சிகள் இணைந்து சாலை மறியல் மற்றும் திருப்பத்தூர் நகர காவல் நிலையம் முற்றுகை என பல்வேறு போராட்டங்களை நடத்தி வந்தனர். நீண்ட நேரம் போராட்டத்திற்கு பிறகு மாணவன் முகிலனுடைய உடலை பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். மேலும் பாதிரியாரை கைது செய்து பள்ளிக்கு சீல் வைக்க வேண்டும் என கூறி உடலை வாங்க மறுத்ததன் காரணமாக திருப்பத்தூர் அரசு மருத்துவமனையிலேயே தற்போது வரை மாணவன் முகிலன் உடல் உள்ளது. மேலும் இது தொடர்பாக திருப்பத்தூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சியாமலா தேவி பள்ளி தலைமை ஆசிரியர் மற்றும் பாதிரியார் ஜோசு மாணிக்கத்தை விசாரணை மேற்கொண்டு வரும் நிலையில டொமினிக் ஷாவியோ அரசு உயர்நிலை பள்ளி விடுமுறை அளிக்கப்பட்டிருந்தது. அதனைத் தொடர்ந்து பள்ளியில் உள்ள மாணவர்கள் தங்கும் விடுதியில் வேலூர் தடவியல் அறிவியல் நிபுணர்கள் மற்றும் திருப்பத்தூர் வருவாய் கோட்டாட்சியர், மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலர் ஆகியோர் விடுதியில் ஆய்வு மேற்கொண்டு விடுதியில் தங்கி கல்வி பயின்று வரும் சக மாணவர்களிடம் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் திருப்பத்தூர் அரசு மருத்துவமனை அருகே உயிரிழந்தவரின் குடும்பத்தினருக்கு போலீசாருக்கும் அவருடைய ஆதரவாளர்களுக்கும் உயிரிழந்த ஆதரவாளர்களுக்கும் பெரும் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. இறந்த மாணவனின் தந்தை மற்றும் உறவினர்கள், ஊர் பொதுமக்கள் பள்ளியை முற்றுகையிடவும் மற்றும் மாவட்ட ஆட்சியரை பார்க்க செல்கிறோம் என ஆவேசமாக சொல்லும் பொழுது காவலாளர்கள் அவர்களை கயிறினை கொண்டு தடுத்து நிறுத்தி அவர்கள் செல்லாதுமாறு பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர். இதனால் சில நேரம் திருப்பத்தூர் மாவட்ட அரசு மருத்துவமனை பெரும் பரபரப்பாக காணப்பட்டது. மேலும் பொதுமக்கள் நோயாளிகளும் செல்வதற்கு பெரும் சிரமப்பட்டு வருகின்றனர். ராகப்பிரியா.
விவரங்களுக்கு நன்றி புகழேந்தி.